வணக்கம். முதலீடு, பங்குச்சந்தை இந்த வார்த்தையெல்லாம் கேட்டாலே கொஞ்சம் பயமா, ஒரே குழப்பமா இருக்கா? கவலையே வேணாம். இன்னைக்கு நாம பங்குச்சந்தைனா என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு ரொம்ப ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ள போலாம். ஆமா, நிறைய பேருக்கு ஸ்டாக் மார்க்கெட்னா ஏதோ ஒரு பெரிய ஆளுங்க மட்டும் இருக்கிற ஒரு பிரைவேட் கிளப் மாதிரி தான் தோணும். அங்க என்ன நடக்குது, எப்படி பணம் வருதுன்னு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கும். நமக்கெல்லாம் இது செட் ஆகாதுப்பான்னு நினைப்போம் இல்லையா? ஆனா உண்மைய சொல்லணும்னா இது அவ்ளோ பெரிய ராக்கெட் சயின்ஸ்லாம் இல்ல. யார் வேணாலும் புரிஞ்சுக்கலாம். அதத்தான் இப்போ நாம உடைச்சு சுலபமா பார்க்க போறோம். சரி, முதல்ல நாம எத்தம் பேசிக்ல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பில்டிங்க்கு அடித்தளம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி பங்குச்சந்தைக்கு முக்கியம் ஸ்டாக். தமிழ்ல பங்குன்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிள். ஒரு ஸ்டாக் அப்படிங்கிறது ஒரு கம்பெனியோட ஓனர்ஷிப்ல ஒரு குட்டி பகுதி, அவ்வளவுதான். நீங்க ஒரு கம்பெனியோட ஒரு ஸ்டாக்க வாங்குனீங்கன்னா நீங்களும் அந்த கம்பெனியோட ஒரு சின்ன ஓனரா ஆகிடுறீங்க. அந்த ஓனருக்கு பேரு தான் ஷேர் ஹோல்டர்.
இன்னும் ஈஸியா புரியணுமா? ஒரு பெரிய கம்பெனிய ஒரு பெரிய பீட்சா மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்போ நீங்க அந்த கம்பெனியோட ஒரு ஸ்டாக் வாங்குறது அந்த பெரிய பீட்சால இருந்து ஒரு ஸ்லைஸ வாங்குற மாதிரி. அப்போ அந்த ஒரு ஸ்லைஸ்க்கு நீங்க தான் ஓனர். சிம்பிள் இல்லையா?
சரி, இந்த ஸ்டாக்ஸ்லாம் எப்படி உருவாகுது? யோசிச்சு பாருங்க. ஒரு கம்பெனி இன்னும் பெருசா வளரணும், புதுசா ஃபேக்டரி கட்டணும்னா அவங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களோட ஓனர்ஷிப்பை குட்டி குட்டி துண்டுகளா பிரிச்சு ஐபிஓ மூலமா நம்மள மாதிரி பொதுமக்களுக்கு விற்பனை செய்வாங்க. அந்த சின்ன சின்ன துண்டுகளுக்கு பேர் தான் ஸ்டாக்ஸ்.
ஓகே, இப்போ ஸ்டாக்னா என்னன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. ஆனா இந்த ஸ்டாக்ஸ எங்க போய் வாங்குறது, விக்கிறது, அந்த இடம், அதாவது மார்க்கெட் எப்படி வேலை செய்யுதுன்னு அடுத்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸ்டாக் விலைகள் ஏன் தினமும் ஏறி இறங்குது? இதுக்கு பின்னாடி கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ், நாட்டுல நடக்கிற விஷயங்கள்னு பல காரணங்கள் இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் அடிப்படை ஒன்னே ஒண்ணுதான், டிமாண்ட் அண்ட் சப்ளை. சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஸ்டாக்கை வாங்க நிறைய பேர் போட்டி போட்டா அதோட விலை ஏறும். அதே ஸ்டாக்கை நிறைய பேர் விற்க ஆரம்பிச்சா விலை இறங்கும். காய்கறி மார்க்கெட் மாதிரியே தான்.
சரி, இவ்ளோ பெரிய பண பரிமாற்றம் நடக்கிற இடத்துல யாராவது ஏமாத்துட்டா என்ன பண்றது? இந்த விளையாட்டு நியாயமா நடக்குதான்னு பாத்துக்க ஒரு ரெஃப்ரி வேணும் இல்லையா? நம்ம பணத்தை யார் பாதுகாப்பா?
அந்த ரெஃப்ரி தான் செபி, அதாவது செபி. இவங்க தான் நம்ம மார்க்கெட்டோட வாட்ச் டாக். முதலீட்டாளர்களை பாதுகாக்கிறது, எந்த தப்பும் நடக்காம பாத்துக்கிறது, எல்லாத்தையும் வெளிப்படையா வைக்கிறதுன்னு எல்லா முக்கியமான வேலையும் இவங்க தான் செய்றாங்க. சோ நம்ம பணம் பாதுகாப்பான கையில தான் இருக்கு.
இந்த ஸ்டாக்ஸ வாங்குறதும் விக்கிறதும் நடக்கிற அந்த அதிகாரப்பூர்வமான இடத்துக்கு பேரு தான் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச்.
இந்தியால நம்ம அடிக்கடி கேள்விப்படுற NSE, அதாவது நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அப்புறம் BSE, Bombay stock exchange தான் முக்கியமான பிளாட்ஃபார்ம்ஸ். இவ்ளோ நேரம் கேட்டதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி தோணுதா? எந்த ஸ்டாக்க வாங்குறது, எப்போ விக்கிறதுன்னு ஒரே குழப்பமா இருக்கா? கவலையே வேணாம். பிகினர்ஸ்க்காகவே ஒரு சூப்பரான ஷார்ட்கட் இருக்கு. அதுதான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்.
மியூச்சுவல் ஃபண்ட்னா என்னன்னா, நம்மள மாதிரி நிறைய பேரு கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை ஒன்னா போடுறோம். அந்த மொத்த பணத்தையும் ஒரு எக்ஸ்பர்ட், அதாவது ஃபண்ட் மேனேஜர் எடுத்துக்கிட்டு அத பல நல்ல ஸ்டாக்ஸ்ல பிரிச்சு முதலீடு பண்ணுவார். சிம்பிள்.
சரி, நேரடியா ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் வழியா பண்றதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? நீங்க நேரடியா பண்ணா எல்லா ரிசர்ச்சையும் நீங்களே பண்ணணும், ரிஸ்கும் அதிகம். ஆனா மியூச்சுவல் ஃபண்ட்ல ஒரு ப்ரொஃபஷனல் உங்களுக்காக அந்த வேலைய பார்த்துப்பார். உங்க பணம் ஒரே ஸ்டாக்ல இல்லாம பல ஸ்டாக்ஸ்ல பிரிக்கப்படுறதால ரிஸ்கும் ரொம்பவே கம்மியாகும்.
சோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஏன் ஒரு சூப்பரான ஸ்டார்டிங் பாயிண்ட்னா, ஒன்னு, உங்களுக்காக ஒரு எக்ஸ்பர்ட் வேலை செய்யறாரு. ரெண்டு, உங்க ரிஸ்க் ஆட்டோமேட்டிக்கா குறைஞ்சிடுது. மூணு, உங்களுக்கு மார்க்கெட் பத்தி பெருசா எதுவும் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்ல. நாலு, நீங்க எப்ப வேணும்னாலும் ஈஸியா ஆரம்பிக்கலாம், நிறுத்திக்கலாம்.
ஓகே, முதலீடு பண்றதெல்லாம் சரி. ஆனா நம்ம பணம் நிஜமாவே எப்படி வளரும்? இங்கதான் அசலான மேஜிக்கே இருக்கு. அதுக்கு பேர் தான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங், அதாவது கூட்டு வளர்ச்சியோட சக்தி. வாங்க அத பார்க்கலாம்.
இந்த மேஜிக்கை நிகழ்த்துறதுக்கு ஒரு சூப்பரான வழி இருக்கு. அதுதான் SIP, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இது ஒன்னும் இல்ல, மாசம் மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகையை, உதாரணத்துக்கு ஒரு 500 ரூபாய் இல்ல 1000 ரூபாய நீங்க தேர்ந்தெடுத்த மியூச்சுவல் ஃபண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரதுதான். ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாமாங்க. நீங்க மாசம் 5000 ரூபாய் SIP பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். 3 வருஷம் கழிச்சு நீங்க போட்ட மொத்த பணம் 1,80,000 ரூபாய். ஆனா அதோட மதிப்பு சுமார் 2,15,000 ரூபாயா வளர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
அதையே நிறுத்தாம தொடர்றீங்க. 5 வருஷத்துல நீங்க போட்ட பணம் 3 லட்சம். ஆனா அதோட மதிப்பு சுமார் 4 லட்சமா வளர்ந்திருக்கும். இப்ப பாருங்க, நீங்க போட்ட பணத்துக்கும் அது வளர்ந்த மதிப்புக்கும் உள்ள வித்தியாசம் அதிகமாயிக்கிட்டே போகுது.
இப்பதான் பாருங்க அசல் மேஜிக்க. 10 வருஷம் கழிச்சு நீங்க முதலீடு செஞ்சது வெறும் 6 லட்சம் ரூபாய் தான். ஆனா அதோட மதிப்பு கிட்டத்தட்ட 11,60,000 ரூபாய். கிட்டத்தட்ட டபுள். இதுக்கு பேர் தான் காம்பவுண்டிங். உங்க பணத்துக்கு வர்ற லாபமும் சேர்ந்து முதலீடு ஆகி அந்த லாபத்துக்கும் லாபம் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்க பணமே உங்களுக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
இந்த சார்ட்டை பாருங்க. நீங்க போட்ட பணம் எவ்வளவு, அது வளர்ந்த பணம் எவ்வளோன்னு தெளிவா புரியும். நீங்க முதலீடு செஞ்சது 6 லட்சம், ஆனா உங்களுக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட அதுக்கு 2 மடங்கு. இதுதான் நீண்ட கால முதலீட்டோட சக்தி.
ஓகே, இப்போ உங்களுக்கு பேசிக்ஸ் எல்லாமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்தது என்ன? இப்போ நம்ம எப்படி முதல் அடியை எடுத்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் மனசுல வர ஒரு முக்கியமான கேள்வி, முதலீடு செய்யறதுக்கு சரியான வயசு எது? நான் எப்போ ஆரம்பிக்கணும்?
பதில் ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எப்போ முதல் சம்பளம் கையில கிடைக்குதோ அன்னைக்கு தான். ஆமா, எவ்ளோ சீக்கிரமா ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்க காம்பவுண்டிங் மேஜிக் வேலை செய்ய நீங்க அதிக டைம் கொடுக்கறீங்க.
கடைசியா இந்த ஒரு விஷயத்த மட்டும் எப்பவும் மனசுல வச்சுக்கோங்க. நீங்க பண்ற முதலீடு சின்னதா இருந்தாலும் சரி, அதை சரியா தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருந்தா காலப்போக்குல அது ஒரு மிகப்பெரிய செல்வமா மாறும். சோ யோசிக்காதீங்க, உங்க முதலீடு பயணத்தை இன்னைக்கே ஆரம்பிங்க.